வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க. சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க இந்த துளாராசிக்காரங்க. இந்த துளாராசி பிறந்தவங்களுக்கு இந்த 15/3/2025 போட்டிருக்கீங்களே ஐயா, அன்றைக்கி சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லை ஆகலையா அப்படின்னு நிறையா பேர் குழப்பங்கள் நிறையா யூடியூப்பில் வருதுங்க. நாங்கள் என்னங்க செய்கிறது, எங்கே பரிகாரம் பண்ணலாம், எங்கள் துளாராசிக்காரங்களை எங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படிங்காங்க. உங்களுக்காக தான் அந்த பதிவு. சரி, அதாவது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கணும். பொதுவாகவே சனிப்பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனிப்பெயர்ச்சி வரும். குரு பெயர்ச்சி ஒரு வருஷத்துக்கு ஒட்டி வரும். ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அப்படி இருக்கும் பொழுது 2024 பெயர்ச்சி ஆகிருக்கிறார். எங்கே இருக்கார் அவர்? மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போயிருக்கார். அப்போ 2.5 வருஷம் நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோங்க வரும் அப்படின்னா 2026 பிறந்துடும். இப்போ 25 எப்படி 1.5 வருஷம் எப்படி ஆகும்? அப்புறம் சிந்திக்கணும் இல்லையா? அதனால தான் நம்மளுடைய அறிஞர்கள் முன்னோர்கள் இந்த ஜாதகத்தை கிண்டி மேய்ஞ்சு ஒரு 5000 வருஷம் மகர ரிஷிகள் அவங்கெல்லாம் இந்த காலத்தில் என்ன நடக்கிறத ஏட்டில் எழுதி வச்சு போயிருக்கிறாங்க. அதுபடி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த காலத்தில் வரைக்கும் இந்த காலத்து வரைக்கும் ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் குணங்கள் மாறிக்கொண்டே வருகின்றது. அதே போல் இயற்கையும் சீதோசனமும் மாறிக்கொண்டே வருகின்றது. அது மாதிரி இனி போகிற காலங்களில் நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறத விட, சனி பெயர்ச்சி ஆகலைங்க. சனி சதய நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் பயிற்சி ஆகிறார். அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் போகிறார், அதுதானே பயிற்சி நம்ம போட்டிருப்போம். ராசியிலிருந்து ராசி போகிறது பயிற்சி தான். நட்சத்திரத்தில் நட்சத்திரம், இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திர குணம் இருக்கும். இப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குணம் இருக்கும். ஒரே ராசியாக இருப்பாங்க, அந்த ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும். சதய நட்சத்திரக்காரன் குணமாக இருப்பாங்க. அதே போல் இந்த புரட்டாதி நட்சத்திரம்னு ஒரு குணமாக இருப்பாங்க. அப்போ என்ன குணம்? அவிட்டத்தில் பிறந்தவங்க ராட்சச கணத்தில் இருக்கும். சதயம் ராட்சச கணம், புனர்பூசம் இது புரட்டாதி மனுஷ கணம்.
இப்படி ஒவ்வொரு கணங்களுக்கும் ஒரு குணங்கள் உண்டு. தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம். அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்க ஒன்று போல் இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. இப்போ இங்கே துளாராசி எடுத்துக்கோங்க. துளாராசியில் எத்தனை நட்சத்திரம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் 9 பாதம். சித்திரை உடைப்பட்ட நட்சத்திரம் 2 பாதம் கண்ணில் இருக்கும், 2 பாதம் இங்கே இருக்கும். சுவாதி முழுசாக 4 பாதம் உள்ளதாக இருக்கும். அப்போ 4, அது ஒரு 2 6, மீதி 3 பாதம் விசாக நட்சத்திரம் 3 பாதமும் துளாராசி தான் இருக்கும். அப்போ ஒரு தேவகணம் 2, ஒரு 2 ராட்சசகணம், இப்படி வருதுங்களா? அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் பிறக்கும்போது அவங்க குணங்கள் மாறத்தான் செய்யும். துலா ராசிக்காரன் ஒன்று போல இருப்பானா? சொல்ல முடியாது. அதே மாதிரி கும்பராசி பிறந்த ஒன்று கிடையாது. இதைத்தான் புரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம பலன் சொல்கிறதுலேயே சில பேருக்கு சாமி கரெக்டாக இருக்கு சாமி ஒருத்தர் சொல்லுவார், ஒருத்தர் இல்லையே சாமி நீங்கள் சொல்கிறதுக்கு நான் மாறுபாடு இருக்கனே, என்ன காரணம்? உங்கள் நட்சத்திர அதிபதி மாறி இருக்கும், தசாபுத்தி மாறி இருக்கலாம். சில பேருக்கு லக்னாதிபதியுடைய தன்மை மாறி இருக்கலாம். அதை பார்த்து தான் ஒவ்வொரு ஜாதகமும் கணிக்கப்படுகிறது. சரி, இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன், சனிப்பெயர்ச்சி ஆகலை, அதில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 15/3/2025 புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தான் அவர் அடியெடுத்து வைக்கிறார். இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம் உண்டு. அந்த 4 பாதத்தில் 3 பாதம் எங்கே இருக்குன்னா கும்பத்தில் தான் இருக்குது. இன்னும் மீனத்துக்கு போகல. மீனம் ராசி வந்து 4ஆம் பாதத்துக்கு காலை வைக்கும்போது தான் அவர் மீன சனி பயிற்சியாக வர்றாரு. அப்போ எப்படிங்கன்னு கொஞ்சம் விளக்கம் சொல்கிறோம். இப்போ 15/3/2020 புரட்டாதி 1 இல்லை அவர் எடுத்து வைக்கிறார். அதுக்கப்புறம் 13/4/2025 ரெண்டாம் பாதம் எடுத்து வைக்கிறார். அதுக்கப்புறம் 22/5/2025 3ல் எடுத்து வைக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாரு, திடீர்னு ரிட்டர்ன் வர்றாரு. 2/7/2025 அந்த 3லேயே வக்கரமாகிறார். கொஞ்சம் அதாவது சொல்லுவோம்ல, ஒரு இடத்துக்கு போனோம்னா பிடிச்சிச்சா கொஞ்சம் ஒரு நாள் தங்கிட்டு போங்க அப்படிம்போம்ல, அந்த மாதிரி தங்கிடுறாரு. தங்கிட்டு ரெண்டாவது ரிட்டன் வர்றாரு. ஐயா நம்ம தங்கிட்டோம், ஏதோ ஒன்று பொருளை மறந்துட்டோமே சொல்லி ரெண்டாவது ரிட்டன் வரும்போது 21/8/2025 பொருளை ரெண்டாவது ரிட்டன் வர்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் 3/1/2025 வந்து 1ல் வந்து சனி வக்கரமாகி அதுக்கப்புறம் நிவர்த்தி பெற்று 17/11/2025, நல்லா கேட்டுக்குங்க, 17/11/2025 1 வக்கர நிவர்த்தியாகி அதிசார ஓட்டமாக 26/12/2025 புரட்டாதி நட்சத்திரம் 2ல் சனி, அதுக்கப்புறம் அதிசார ஓட்டத்தில் 5/2/2026 புரட்டாதி 3 சனியாகி 6/3/2026 வருஷம்தான் பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியில் போய் சனி பெயர்ச்சி ஆகிறார். அதுதான் மகா சனி பெயர்ச்சி திருநள்ளாறில் மிக சிறப்பாக நடைபெறும். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதுக்காக இப்போ சனி பெயர்ச்சி சொல்லி ஒரு கோயிலாக நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. கோயிலுக்கு போங்க, அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடுங்க. முழுமையாக சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வருட காலம் இருக்கின்றது. அதனால் துளாராசிக்காரங்க இதை நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு தான் அதை ஒரு கணக்காக சொன்னது. நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். சில பேர் என்னய்யா ஒன்றும் புரிய மாட்டேங்குது சாமி, புரட்டாதினால எங்கே அப்படிம்பாங்க. அதுக்கு நான் உதாரணம் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க. வீடு கட்டணும்னு என்ன செய்யும் அப்படின்னா, பல வீடு பார்க்குறீங்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குது. எதுக்கு நம்ம சுத்தமாக கட்டிடுவோம்னு சொல்லி இடம் பார்க்குறீங்க. அந்த இடம் பிடிச்சி போன நாள் பார்த்தீங்கன்னா 15/3/2000 இடம் பிடிச்சி அட்வான்ஸ் போடுறீங்க. அட்வான்ஸ் தான் போட முடியும். வீடு குடி போக முடியுமா? போக முடியாது. அப்புறம் 14/4/2020 என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முதல்ல என்ன செய்வோம் தெரியுமா? வாஸ்து பூஜை பண்ணுவோம். அதை பண்ணுறீங்க. 22/5/2005 பண்ணுறீங்க அப்படின்னா போர் போடுறீங்க. இப்போ 2/7/2005 புரட்டாதி 3ல் வக்கரமாகும் போது வீடை வந்து கொத்தனா வச்சு நல்லா கட்டடம் எழுப்புறீங்க. அப்புறம் 21/8/2005 புரட்டாதி 2ல் என்ன செய்றீங்க? கொஞ்சம் மாடி எடுப்போம் அப்படின்னு மாடி எடுக்கிறீங்க. அப்போ ரெண்டாவது மாடி எடுத்துகிட்டு ஒரு நார்மலான வீடு கட்டலாம் பார்த்தா இல்லைங்க, கொஞ்சம் டைல்ஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லா மார்பிள்ஸ்லாம் வாங்கி ஒட்டுறீங்க. அது 3/10/2025. அப்புறம் 17/11/2025 வக்கர நிவர்த்திங்கிறது அப்பாடா ஓரளவுக்கு வீடு செட் ஆயிடுச்சு, இனி நம்ம கார் பார்க்கிங் எப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வேகம் என்ன பண்ணுறீங்க? சரி, அடுத்துக்கு நம்ம இதுக்கு என்னென்ன இந்த கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு யார் யார் கூப்பிடலாம் வைக்கலாங்களோ பிளான் பண்ணுறீங்க. அது அதிசார ஓட்டத்தில். அது 26/12 புரட்டா 2. அதுக்கப்புறம் 5/2/2020 புரட்டா என்ன 3ல் வந்து பத்திரிக்கை அடித்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுறீங்க. அதே மாதிரி 6/3/2026 தான் பாலை காய்ச்சுறீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஈஸியாக சொல்லியாச்சு உங்களுக்கு. அப்போ எப்போ குடியேறுறீங்கன்னா, சனி பகவான் தன்னுடைய முழுமையான கும்பராசியிலிருந்து முழுமையாக மீனராசியில் குடியேறதுக்கு அவருக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அந்த நாள் தான் 6/3/2026 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கிரகப்பிரவேசம் நடைபெறுகிறதா. எல்லாரும் வந்து மீனராசியில் வந்து அவரை வாழ்த்தி அவருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கங்க. ஏன் அப்படின்னா குரு சாரத்தை பெறுகிறார். ஒருவன் யாரோட சேருறானோ அவனாகவே மாறிடுறான். இன்னும் இந்த உலகம் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு நண்பரை எடுத்துக்கோங்க, ஒரு ஆணை எடுத்துக்கோங்க, ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க, ஒரு குழந்தை எடுத்துக்கோங்க, எதோட கனெக்ட் ஆகுதோ அதுவாகவே அது தன்னுடைய என்கரேஜ் பண்ணிக்கிறது. துளாராசிக்காரங்க அதே மாதிரி தான். நீங்கள் யாரோட பழகிறீங்களோ அதுவாக நீங்கள் மாறிடுறீங்க. ஏன் உங்களுக்கு கொடுத்தது துளாராசியில் வந்து என்ன கொடுத்துருக்காரு சின்னம்னா திராசை கொடுத்துருக்கிறார்.
திராசு கொடுத்தா நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, நாணயம்ல உங்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ். கற்றுக் கொடுக்க வேண்டிய நீங்கள், அப்போ கற்றுக் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஆசிரியர் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்க எப்படி இருந்தால் பரவாயில்ல, ஆசிரியர் கவனமாக இருந்தால் மாணவர் கவனமாக இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த சனி புரட்டாதி 1ஆம் பாதத்திலிருந்து உங்களுக்கு நடைபெறுது. எதுலையும் சிந்தித்து செயல்படணும். இப்போ நம்ம சொல்லுவாங்கள்ல, நீங்கள் எந்திரிச்ச உடனேயும் துளாராசிக்காரங்க எந்திரிச்ச உடனே செய்யணும்னா ஒரு செகண்டு கண்ணை மூடி இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணுங்கள். உண்மையிலே அன்னைக்கு என்ன பிளான் நினச்சிறீங்களோ அது 100% சக்ஸஸ் ஆகும். அது சனிக்கு ரொம்ப பிடித்தமான இடம். அதனால தான் சனி பகவான் துலாம் ராசியில் போய் உச்சம் பெறுறாரு. அவர் பிடிச்ச வீடு சுக்கிரனுடைய ரொம்ப நட்பு, அவர் குருவாக ஏற்றுக்கிட்டார். அப்படி இருக்கும்போது சனி திசையிலேயோ சனி பெயர்ச்சியோ அட்டமச்சனியோ கண்டச்சனியோ பெரும்பாலும் துளாராசிக்காரங்களை எந்த பாடும் படுத்தாது. அது நல்ல ஒரு அனுபவமாக தான் இருக்கும் ஒழிய அதில் வந்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட மாட்டீங்க. யார்? இந்த துளாராசிக்காரங்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட் அது. சனி பெயர்ச்சி அட்டமச்சி வந்துருச்சியா, கவலைப்படாதயா, உனக்கு என்னய்யா உச்ச வீடியா, எப்படியாவது அவரே உனக்கு இந்த சொல்லுவாங்கள்ல, கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டி விட கதை. அவர் கிள்ளி விடுவார், கடைசி தாட்டி விட்டுருவார். சரி நம்ம ஆளியா அப்படிம்போம்ல, அந்த மாதிரி அடிக்கிற மாதிரி அடி விழுகும். அந்த அடி வந்து உங்களுக்கு ரொம்ப துன்பம் இல்லாத அடியாக விழுகும். என்ன இருந்தாலும் பாசம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க. நண்பருக்குள்ள நண்பன், தாயும் குழந்தை இருக்கிறது எப்படி இருக்கிறது, பாசமான அண்ணன் தங்கச்சிகள் இருக்கும்போது அருமை இல்லாத அந்த மாதிரி அன்பு பண்பு பாசத்துக்கு உடனே நீங்கள் ஆக்டிவ் ஆயிடுறீங்க. அப்போ நீங்கள் எதிரி நிதானத்தோடு இருங்க. அளவோடு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். இது துளாராசிக்கார் கற்கக்கூடிய இடம். ரொம்ப பற்று வைக்காதீங்க, பற்று இல்லாமல் இருக்காதீங்க. அளவோடு, எல்லா அளவோடு இருந்தால் அது நிரந்தரமாக இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி புரட்டாதி 1ஆம் பயிற்சி என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்க்கும்போது 15/3/2025 பங்குனி 1ஆம் தேதிங்க சனிக்கிழமை அவர் புரட்டாதி 1ஆம் பாதத்தில் பயிற்சி ஆக போகிறார். உங்களோட லக்னாதிபதி யாருன்னா அவர் வந்து சுக்கிரன். உங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது 1 2 3 5ஆம் இடம் சனி இப்போ இருக்கார். பஞ்சம சனின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ பூர்வ புண்ணியம் உங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குது. துலா ராசிக்காரங்க பொதுவாக பயிற்சியாலேருந்து ஒரு பூர்வ புண்ணியம், அதாவது என்ன திட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு கடன்லாம் கொஞ்சம் அடைஞ்சு ஓரளவுக்கு அந்த புண்ணியம், முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள், குலதெய்வ புண்ணியம், நீ செஞ்ச புண்ணியங்கள் இப்போ வேலை செய்யக்கூடிய காலம் நடந்து கொண்டு வருகின்றது. அதன் பிறகு 6ஆம் இடத்துல வந்து உங்களுடைய கதாநாயகன், அதாவது உங்களை ராசி நாயகன் சுக்கிரன் அங்கே இருக்கார், உச்சம் பெறாரு, வக்கரமாகிறார். அதன் கூட சூரியன் புதன் ராகும் இருக்கிறாங்க. மொத்தம் 3 பேர் ஒரே இடத்துக்குள்ளே இருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளே 4 பேர் இருக்காங்க. அதில் உங்கள் ஒரு ஆள், அவரோட நண்பர் ரொம்ப நெருங்கிய நண்பர் யார்? புதனும் சுக்கிரன் இருக்காங்க, புதனும் ராகு இருக்காங்க, சூரியன் இருக்கார். இப்போ 4 பேர் இருக்கும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த துளாராசிக்காரர்கள் பிறந்த வேலை பழுது அதிகமாக இருக்கும். நல்லா சம்பாத்தியம் இருக்கும், வேலை இருந்து ரெஸ்ட்டே இல்லையா என்னையா அப்படிங்கிற உங்களுக்குள்ளே ஒரு படுத்தமாக தூங்கினோம்னா உடனே விடிஞ்சிடும். 8 மணி படுத்திருப்பீங்க, விடிஞ்சு பார்த்தா காலை 6 மணி ஆயிரும். அப்படி வேகமாக உங்களுக்கு பொழுதுகள் நேரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு காலங்களையும் உங்களுக்காக உங்களுக்காக நேரத்தை நீ ஒதுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் புரட்டாதி 1ஆம் நட்சத்திரம் வரும்போது என்ன பண்ணுறார்? இது வரைக்கும் எங்கே இருந்தார்? சதயத்தில் இருந்தார். சதய நட்சத்திரத்துலேருந்து ராகு சாரத்தை பெற்று என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ராகு சாரம் பெறும்போது இந்த ராகு நட்சத்திரம் பூரா கனெக்ட் ஆகும். எப்படின்னா, ராகு சாரம் வந்து பெறும்போது பார்த்தா சதய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இதை உடைபடா நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது திருமண வாழ்க்கை, போக வாழ்க்கை யோகமாகவே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் குரு சாரத்தை பெற போகிறார். அப்போ என்னன்னா, குரு சாரம் பெறும்போது ஒரு நல்ல கல்வியை கற்றுக்கொள்வீர்கள். நல்ல ஒரு புதிய முயற்சிகள், புதிய வெற்றிகள், புதிய தொழில்கள், புதிய முறையான சாஸ்திர சம்பிரதாயங்கள், இடம் மாற்றங்கள், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணங்கள், புதிய நண்பர்கள், புதிய பெண்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த சனி புரட்டாதி நட்சத்திரம் குரு சாரப்பெறும் உங்களோட மூத்தவங்ககிட்ட பழகி அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அதனுடைய ஆலோசனையும் நீங்கள் பெற்று அதனால் முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. 15/3/2025 சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போகிறனால துளாராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாவே இருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். அடுத்து அவர் புதனும் சூரியனும் ராகும் இருக்கிறனால என்ன அப்படின்னா, தாய் தந்தைகர், இப்போ தாய் தந்தை இருக்காங்கன்னா உடல்நிலைகள் கொஞ்சம் அப்பப்போ பாதிக்கப்படும் தாய்க்கும் தந்தைக்கும். ஏன்னா சூரியன் இருந்தாலே தகப்பனார் ஒரு பாடுபடுத்தும். இருந்தாலும் மருத்துவ செலவு வந்தாலும் நீங்கள் அதையும் சமாளித்து அது பெரிய விஷயமா இருக்காது. எப்படியா நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு பழக்கமாகி அதை ஒரு ஈஸியாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்தாலும் உடனே ஒரு ஆள் வந்து உங்களுக்காக ஒருத்தன் வருவான், அவன் வந்து கூட்டி போய் சரி பண்ணி கொடுத்துருவான். அப்படிலாம் உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் சின்ன சின்ன தகவல் பரிமாறப்படும்.
அதோட ராகு புதன் இருக்கனால வெளியூர் பிரயாணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. புதிய நண்பர்களால் ஏற்றமும் உண்டு, சின்ன சின்ன இடையூறும் உண்டு. புதன் உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலியமாகவும் நல்ல வாய்ப்புகள் வழங்கும். எப்பயுமே நண்பர்களை நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. சரி, உங்கள் லக்னாதிபதியிலிருந்து 6 7 1 2 3 4 5 சனி, 6ஆம் இடத்துல 7 8ஆம் இடத்துல குரு வந்து இருக்கார். இப்போ வந்து குரு வந்து இருக்கனால கொஞ்சம் தடைகள் இருக்கும். கொஞ்சம் வெளியூர் போகிறது கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் தடை இருக்கும். அடுத்து வந்து இவர் 15/3 குரு பெயர்ச்சி ஆன பிறகு 9ஆம் இடத்துக்கு போன பிறகு மிக சிறப்பாக இருக்கும். குருவினால் நல்ல ஒரு கல்வி கற்றுக்கிறக்கூடிய யோகம் இருக்கும். மாணவர்கள்லாம் படிப்பாங்க. புதிய புதிய யுக்திகள் உங்களுக்கு நீங்கள் சொன்ன ஆலோசனைகள் கேட்டு அந்த பொறுப்பில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். 9ஆம் இடத்தை பாகிஸ்தான் செவ்வாய்க்குள்ள சொந்த வீடு வாகனங்குள்ள வாங்கியிருப்பீங்க, இல்லை வாங்கி போட்டிருப்பீங்க, இல்லை வாங்குவீங்க. எப்படியும் இந்த 15/3க்குள்ளே நல்ல செய்தி வரும். திருமண பாக்கியங்கள், சொந்த வீடு வாகனம் வாங்குறது, புதிய வண்டி வாங்குறது, திருமணம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் பெறுறது, செவ்வாய் வலு 9ஆம் இடத்து பாகிஸ்தானுனால குலதெய்வம் அனுக்கிரகம் கிடைக்கிறது, பல சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போய் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள், சொந்த பந்தங்கள்கிட்ட ஒரு அதோடைய நல்லதும் கெட்டதும். போனால் அந்த செவ்வாய் வந்து இவருக்கு வந்து பகையாக இருந்தாலும் தனாதிபதி அவர் தான். அதான் சொல்லுவாங்களே, தனத்தையும் கொடுத்து கொஞ்சம் பார்த்து போயிடுவாங்களே, அந்த மாதிரி சொந்தத்தால் சுகமும் உண்டு, அவங்கள சுமையும் உண்டு. அப்படி இருக்குது. 10 சுத்தம் 11 12ஆம் இடத்துல சந்திரன் கேது இருக்கிறாங்க. இப்போ தாய் கரகம் சந்திரன், சந்திரன் கேது இருக்கிறனால அம்மாளுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும். இருந்தாலும் ரொம்பவும் பாதிக்காது. என்ன இந்த இன்னொரு அவர் இந்த ராகு கேது பயிற்சியானோ அருமையாக சிம்மத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் சந்திரனுடைய வலிமை சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் வந்த பிறகு குருசாரம் பெறதுனால முக்கியமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம், நல்ல ஆலோசனை வழங்கி அதனால் உங்களுக்கு நல்ல வருமானங்கள் பெருகும். பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட பழக்கங்கள் நெருக்கமாகும். அதே போல் மாணவ மாணவ செல்வங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல விளையாட்டு துறையில் ஒரு முன்னேற்றம், அதே போல் புதிய நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் அமையும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி துளாராசிக்காரங்களுக்கு துன்பங்கள் விலகி இன்பங்கள் ஓங்கும் என்று சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் துளாராசிக்காரர்களை மனமாற வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.